சாலிரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அரசியல் விமர்சகரும் பிரபல யூடியூபருமான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஜயகுமார், வணக்கம்.
சார், இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய edappadipalanisamy அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா சமீபத்துல வந்து தேர்தல் பிரச்சாரத்துல வந்து பாமகவை பத்தி மோசமா விமர்சனம் பண்ணிருக்காரு. குறிப்பா பாமகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்களையும் மோசமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா anbumani ராமதாஸ் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களவை உறுப்பினர் அப்படிங்கிற அந்த பதவியை வந்து அதிமுக போட்ட பிச்சை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்ல விமர்சனம் பண்ணியிருப்பாரு. எடப்பாடி பழனிசாமியோட விமர்சனத்துக்கு எடப்பாடி துரைசாமி ஆகிய உங்களுடைய பதில் எப்படி இருக்கு சார் இருக்கு?
அது கூட்டணிக்காக தைலாபுரம் தோட்டத்துல வந்து காத்து கிடந்தது யார்? பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumani ராமதாஸ் லாயப்பேட்டை லாயிட்ஸ் ரோடுல இருக்கிற அதிமுக அலுவலகத்துல போய் காத்து கிடந்தோமா? சி.வி. சண்முகம் எத்தனை முறை கூட்டணிக்கு வந்து காத்து கிடந்தார் தைலாபுரம் தோட்டத்துல?
கண்டிப்பா. ம்.
கூட்டணி இல்லைன்னோன்னு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்ச உடனே என்ன முடிவு பண்ணாங்க? வன்னியர்களுக்கு நாங்க தான் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தோன்னு சொல்லி கதை விட்டாங்க.
ஆமா,
அதை நாம தான் நம்முடைய விவாதங்கள்ல நம்ம பல இடங்கள்ல வந்து அந்த பிரச்சாரத்தை ஆணித்தரமா முறியடிச்சோம்.
கண்டிப்பா சார்.
பல இடங்கள்ல கடுமையா பதில் சொன்னோம். நீங்க வந்து இல்லாத இடஒதுக்கீட்டை சொல்லி வன்னியர் சமூகத்தை ஏமாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி யாருன்னு கேள்வி கேட்டோம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் பதில் சொல்ல முடியல.
ம்.
எடப்பாடி பழனிசாமியே எடுபடி, அந்த எடுபடியோட எடுபடியிலும் பதில் சொல்ல முடியல.
ஆமா,
ஏன் எடப்பாடி பழனிசாமி தலைவர்னு சொல்ற சசி ஜெயலலிதாவே தட்டு தூக்க வந்த தாதின்னாங்க.
கண்டிப்பா.
யாரு? எம்ஜிஆருக்கு தட்டு தூக்க வந்த தாதி தர்பார் மண்டபத்து மகாராணியான்னு காளிமுத்து கேட்கலையா? இன்றைக்கு இருக்கின்ற சீமாவுடைய மாமனார் கேட்டாரா இல்லையா?
ம்.
அப்ப எடப்பாடி நீ எப்படிப்பட்டாலும் எங்களுடைய தர்க்க ரீதியான கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
கண்டிப்பா.
இப்ப என்ன சொல்ற? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ராமதாசுக்கு நாங்க தான் மாநிலங்களவை உறுப்பினர் பிச்சை போட்டோம் அப்படிங்கிறீங்க. உனக்கு முதலமைச்சர் பதவியை பிச்சை போட்டதே எங்க ஐயா தானே.
<laughs>
சசிகலா காலில் இருந்து முதலமைச்சரான, அதுக்கடுத்து உன்னுடைய பதவி காப்பாத்திக்க ஓபிஎஸ் வீட்டுல போய் பிச்சை எடுத்த, அதுக்கடுத்து பதவி காப்பாத்த தைலாபுரம் தோட்டத்துல வந்து பிச்சை எடுத்த, இப்படி போற இடமெல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க தொழிலா செய்து கொண்டு இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி anbumani ராமதாஸை பார்த்து கேள்வி கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது, என்ன யோகியதை இருக்கிறது?
ம். கண்டிப்பா.
பாட்டாளி மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையை நிறைவேற்றிருக்கிறாயா? காவிரி டெல்டா மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்ததை தவிர இந்த edappadipalanisamy சாதித்து கிழித்தது என்ன? நீ ஆட்சியில் இருக்கும்போது என்ன புடுங்கி கத்த கட்டிட்ட? என்னமோ எனக்கு வந்து பெருசா நீ பேசிட்டு இருக்கிற. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் நீங்க என்ன கிழிச்சீங்க? எதையுமே கிழிக்கல. நீங்க செக்கு கிழித்ததை தவிர, செக்கு கிழித்து உங்களுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்தி கொண்டதை தவிர நீங்க எல்லாம் என்ன செக்கிழுத்த செம்பலா?
<laughs>
அண்ணா திமுகவை எம்ஜிஆர் ஆரம்பித்த பொழுது சிறைக்கு சென்ற தொண்டர்கள் edappadipalanisamy ஒரு ஆளா?
<laughs>
edappadipalanisamy ஆரம்பத்தில் சிலுவம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்புக்கு வெற்றி பெற முடியாமல் போனவர்,
ம், ம்.
தோற்றவர். 1989ஆம் ஆண்டு தேர்தலில் வன்னியர் சங்கம் மட்டும் அந்த தேர்தலை புறக்கணிக்காமல் இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்வு ஆரம்பத்திலேயே அஸ்தமனமாயிருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு 1989இல் எம்எல்ஏ பதவியை பிச்சை போட்டதே பாமக தான், வன்னியர் சங்கம் தான். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை பிச்சை போட்டதும் டாக்டர் ஐயா தான். பிச்சை எடுப்பதே குலத்தொழிலாக கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியா anbumani ராமதாஸ் அவர்களை குறை சொல்வது தோல்வி பயம். ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஜெயலலிதா காலத்தில் 40ம் நமதேன்னு ஜெயலலிதா ஒரு முறை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றார். திமுக டோட்டலா வாஷ் அவுட்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு அந்த அண்ணா திமுக எங்க கொண்டு போய் நிறுத்திருக்காரு edappadipalanisamy? களம்பல கண்ட பட்டத்து யானை ஒரு பாகனுடைய வயிற்று இன்னைக்கு அண்ணா திமுக என்ற பட்டத்து யானையை இன்றைக்கு தெரு தெருவா பிச்சை எடுக்க வச்சிருக்காரு edappadipalanisamy. இவரா பிச்சை பத்தி பேசுறது? பட்டத்து யானையை பிச்சை எடுக்க வச்ச edappadipalanisamy பிச்சை பத்தி பேசலாமா? ஒரு தொகுதியிலாவது அண்ணா திமுக வெற்றி பெற வைக்க முடியுமா edappadipalanisamy? பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததை குறை சொல்கின்ற edappadipalanisamy, இவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஏன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி விட்டு வெளியேறவில்லை? உண்டா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டிலே அதிகம் பல்லக்கு தூக்கியது கலைஞரும் எடப்பாடி பழனிசாமியும் தான்.
கண்டிப்பா.
மற்ற எந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகம் பல்லக்கு தூக்கியது? பல்லக்கு தூக்கி விட்டு இன்றைக்கு வேண்டும் என்று திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக அவதூறு பேசுகிறார். காரணம், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கோபப்பட்டால் என்ன ஆகும் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எங்காவது கோபப்பட மாட்டார்களா? யாராவது தன்னுடைய வாகனத்தின் மீது கல்லெறிய மாட்டார்களா? அதை வைத்து ஒரு அனுதாபத்தை தேட மாட்டோமா என்று குள்ளநரி தந்திரம்.
<laughs>
அதற்காகவே திட்டமிட்டு வன்னியர் சமூகத்தின் கோபத்தை கிளப்புகின்ற வகையில் edappadipalanisamy பேசுகிறார்.
கண்டிப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலேயே திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், வன்னியர் சமூகத்து இளைஞர் யாராவது ஒருவரிடம் நேருக்கு நேர் நின்று இவரால் மோத முடியுமா? இன்றைக்கு எது எதிர்க்கட்சி தலைவர், போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறது, அனைத்து பாதுகாப்பும் இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ராமதாஸை குறை சொல்லி பேசுகிறார், அவதூறாக பேசுகிறார், மிகவும் மோசமாக விமர்சிக்கிறார். அரசியல் நாகரிகத்தை மறந்துவிட்டு அரசியல் அநாகரிகத்தோடு பேசுகிறார். அது சரி, எடப்பாடி பழனிசாமியிடம் போய் அரசியல் நாகரிகத்தை எதிர்பார்க்கலாமா? கழுதைகளிடம் எப்படி கல்யாணி ராகத்தை எதிர்பார்க்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி என்ன மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் உள்ளவரா? இப்பொழுது Dharmapuri தொகுதியிலே போட்டியிடுகிறாரே பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக Sowmiya_Anbumani போல மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் கொண்டவரா? அவருடைய தந்தை நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய தாத்தா சட்டமன்ற உறுப்பினர், தமிழக மக்களால் பேரறிஞர் என்று போற்றப்பட்ட பேரறிஞர் அண்ணாவை சட்டமன்றத்தால் கேள்வி கணைகளால் துளைத்தடித்த காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் விநாயகத்துடைய பேத்தி யாரு? Sowmiya_Anbumani. மத்திய அமைச்சராக இருந்த anbumani ராமதாஸ் அவருடைய மனைவி.
திருத்தணியே தமிழ் மக்கள்.
திருத்தணி வந்து தமிழர்களுக்கு என்று முழக்கமிட்டவர், போராடி வெற்றி கண்டவர்.
கண்டிப்பா சார்.
இன்னும் சொல்ல போனால் அகில இந்தியாவிற்கே சமூக நீதிக்கு தந்தை பெரியார் டாக்டர் அம்பேத்கருக்கு பிறகு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கின்ற தலைவர் டாக்டர் ஐயாவுடைய மருமகள். இப்படிப்பட்ட பாரம்பரியம் ஏதாவது உண்டா எடப்பாடி பழனிசாமிக்கு? எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்கு வருவதற்கு முன்பே பல வழக்குகள் இருந்தது. இவர்களா பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அண்ணன் anbumani ராமதாஸை பற்றி பேசுவதற்கு முன் எடப்பாடி தன்னை பற்றி கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான பதிலடியை கொடுத்தார் எடப்பாடி பஸ் நிலையத்திலே பேசிய பொதுக்கூட்டத்தில் anbumani ராமதாஸ் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி வன்னியர் சமூகத்திற்கு துரோகம் இழைத்தார் என்று பேசினார். அதற்கு பதில் சொல்ல முடியாத எடப்பாடி பழனிசாமி, இல்லை வன்னியர் சமுதாயத்தை நான் காப்பாற்றினேன், வன்னியர் சமுதாயத்திற்கு நான் தியாகம் செய்தேன் என்று ஆதாரபூர்வமாக எதையும் சொல்ல முடியாத எடப்பாடி பழனிசாமி கடைசியாக தனி மனித தாக்குதலில் இறங்கி இருக்கிறார். இப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சி அவதூறு பேசியாவது ஏதோ ஒன்று இரண்டு தொகுதிகளாவது வெற்றி பெறுவோமா, வெற்றி பெற மாட்டோமா என்று ஏங்குகிறார். இவருக்கு கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை சொன்னதை போல இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்க மாட்டார். அதிமுக டிடிவி தினகரனுடைய கைகளுக்கு போய்விடும். அந்த பயம், அந்த ஆதங்கம், அரசியலில் அனாதை ஆக்கப்பட்டு விடுவோம் என்கின்ற எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த எண்ணத்தின் வெளிப்பாடுதான் அண்ணன் anbumani ராமதாஸ் அவர்களை இவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கெல்லாம் மோசமாக விமர்சனம் செய்தா எடப்பாடி பழனிசாமி தாங்குவாரா?
ஆகவே edappadipalanisamy நாவடக்கத்தோடு பேச வேண்டும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ edappadipalanisamy அவர்கள் வந்து இப்போ அநாகரிகமா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆ ராசா வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிறப்பை பத்தி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மோசமா விமர்சனம் பண்ணும்போது அதிமுகவினரை தாண்டி அவருக்கு அதிக அளவு வந்து ஆதரவு கொடுத்து ஆ ராசாவுக்கு எதிரான வந்து முழக்கங்களை வந்து அதிகமா கண்டனங்களை பதிவு பண்ணது பாமக தான். இப்போ அப்படி இருக்கும்பொழுது அதெல்லாம் அந்த நன்றியெல்லாம் மறந்த edappadipalanisamy இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து பாமகவை வந்து இறங்கி போய் விமர்சிப்பதன் பின்னணி என்ன? இதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இருக்கிறவங்க யாரு சார்?
அது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றிங்கிற வார்த்தைக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?
கண்டிப்பா.
கொலை தொழில் செய்பவனுடன் ஜீவகாருண்யத்தை எதிர்பார்க்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றின்னா கிலோ விலை என்ன விலைன்னு கேட்கிறாள்.
<laughs>
ஒரு கிலோ நன்றி என்ன விலைன்னு கேட்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட நன்றி எதிர்பார்க்கலாமா?
ஆமா. கண்டிப்பா.
எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வரலாறே ஆரம்பம் முதல் இன்று வரை துரோகம்தான். எடப்பாடி பழனிசாமியை தோளில் தூக்கி சுமக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நேர்த்தி கடனா?
ம்.
நீ அதிமுகவின் பொதுச் செயலாளர்,
கண்டிப்பா சார்.
அதிமுக கட்சி என்னுடையது என்று பேசுகின்ற edappadipalanisamy, நீ ஆண்மகனாக இருந்தால் தனித்து நின்று வெற்றி பெற்றுவா. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வரல இல்ல, நீ உன் செல்வாக்கு நிரூபிச்சு காட்டு. முடியாது இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதா வேலையா? அதுதான் நமக்கு வேலையா? ஆ ராசா இவங்களை பத்தி கேவலமா பேசினாரு அன்னைக்கு edappadipalanisamy ஏன் பதில் சொல்ல முடியல? பதில் சொல்ல தெரியல.
<laughs> கண்டிப்பா சார்.
ஆ ராசாவுக்கு பதில் சொல்ல தெரியாது. ஆ ராசாவின் மீது நமக்கு ஆயிரம் வெறுப்பு இருக்கிறது, ஆயிரம் கொள்கை முரண்பாடு இருக்கிறது. ஆனால் ஆ ராசாவுடன் வாதம் செய்து ஜெயிக்கின்ற அறிவு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டா?
நிச்சயமா கிடையாது.
இல்லை. ஆ ராசாவோடு நேருக்கு நேர், ஆ ராசாவோடு அல்லது திமுகவில் இருக்கின்ற திருச்சி சிவாவோடு நேருக்கு நேர் அமர்ந்து வாதம் செய்து வெல்லக்கூடிய திறமை எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டா? கிடையாது. வேணா எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் விவாதம் பண்ணலாம். ரெண்டு முட்டாள் சேர்ந்தா என்ன ஆகும்?
<laughs>
ரெண்டு பேரும் முட்டாளாகி அடுத்து தமிழக மக்களை முட்டாளாக்குவாங்க. இவங்க அடுத்து முரண்பாடுகள் உண்டு.
கண்டிப்பா.
ஆ ராசாவின் மீது வெறுப்பு உண்டு. ஆ ராசாவின் மீது அரசியல் நிலைப்பாட்டில் நமக்கு கருத்து வேறுபாடு உண்டு. ஆனால் ஆ ராசா வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. நீ ஆ ராசாட்ட போய் விவாதம் பண்ணிருக்கலாம்ல, அன்னைக்கு ஆ ராசாவுக்கு பதில் பேசிருக்கலாம் இல்ல? அதே எடப்பாடியில் அன்றைக்கு ஆ ராசாவுக்கு பதில் சொன்னது நான் தான்.
கண்டிப்பா.
2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியில் அதிமுக காரர்கள் அமைதியாக இருந்து பதில் சொல்ல தடுமாறிய பொழுது அன்றைக்கு பதில் சொன்னது நான் தான். ஆ ராசாவுக்கு எடப்பாடியில் அதிமுகவுக்கு பதிலாக பதில் சொன்னது நான் தான். இல்லன்னு யாரையும் சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஆ ராசா வரம்பு மீறி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று பேசியவன் நான் தான்.
கண்டிப்பா சார்.
ஆனா இவங்களுக்கு பேச தெரியாது. இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது குற்றம் சுமத்துவது, டாக்டர் ஐயாவின் மீது குற்றம் சுமத்துவது, anbumani ராமதாஸ் அவர்கள் மீது குற்றம் சுமத்துவது. நான் கேட்கிறேன் எடப்பாடி பழனிசாமியை, anbumani ராமதாஸ் 5 ஆண்டுகள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து சாதித்ததை, 3 ஆண்டுகள் தமிழக முதலமைச்சராக இருந்து என்ன edappadipalanisamy சாதித்து கிழித்தார்? விவசாய கடனை தள்ளுபடி செய்ததை தவிர, அது ஏற்கனவே பலர் செய்திருக்கிறார்கள். முதல் முதலில் விவசாய கடனை இந்தியாவில் தள்ளுபடி செய்தது ஹரியானா மாநிலத்தை ஆண்ட தேவிலால். அதற்கு பிறகுதான் மற்ற மாநிலங்கள் விவசாய கடனை தள்ளுபடி செய்தார்கள். இந்த வரலாறு தெரியுமா எடப்பாடி பழனிசாமிக்கு? வரலாறு தெரிஞ்சு பேசணும். வெறும் தகராறு மட்டுமே வச்சுக்கிட்டு அரசியல்ல வளர்ந்த எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஐயாவை பத்தி குறை சொல்லக்கூடாது. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கின்ற ஒரே ஆதங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருந்தால் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியும் நசுக்கி இருக்கலாம். ஏன்னா 30 சட்டமன்ற தொகுதிக்கு குறையாமல் போட்டியிட்டு நமக்கு 23 தொகுதிகளை கொடுத்து ஏமாற்றி ஏமாற்று பேர்வழி எடப்பாடி பழனிசாமி. ஏதோ டாக்டர் ஐயா அன்றைக்கு 10.5% இடஒதுக்கீட்டுக்காக 23 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டார் என்ற ஒரே காரணத்தால் மீண்டும் டாக்டர் ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னால் தலையாட்டி விடுவாரா?
கண்டிப்பா சார்.
இந்திய நாட்டின் பிரதமர்களையே சந்தித்தவர் சோனியா காந்தி, பிரணாப் முகர்ஜி, மன்மோகன் சிங், ப. சிதம்பரம், இந்திய அரசியலின் ஜாம்பவான்கள். இவர்கள் அமர்ந்திருந்த அந்த கூட்டணி கட்சி கூட்டத்திலேயே தனி மனிதனாக நின்று போராடியவர் இட ஒதுக்கீட்டை இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு பெற்றுக் கொடுத்தவர். பீகார் மாநிலம் நடுங்கியது லாலு பிரசாத் யாதவை பார்த்து. அந்த லாலு பிரசாத் யாதவை ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறாய் என்று கேட்ட துணிச்சல் டாக்டர் ஐயாவுக்கு மட்டும்தான் உண்டு. ஐயாவை பற்றி வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறான் எடப்பாடி பழனிசாமி. நாங்க வந்து அன்னைக்கு ஐயா 23 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டா ஏதோ இவங்க என்னமோ அதிமுக தூக்கி பிடிப்போம், அதிமுக முதலமைச்சர் ஆக்குவோம், இதுதான் எங்க வேலையா? இது ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான சமூக நீதியை பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலேயே சமூக நீதிக்காக தோன்றிய டாக்டர் ஐயாவால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. சமூக நீதியை நிறைவேற்றுவதற்கு மட்டும்தான் டாக்டர் ஐயா சமரசம் செய்து கொள்வார். வேறு எதற்காகவும் யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளாத, சமரசம் இல்லாத போராளி டாக்டர் ஐயா மட்டும்தான்.
கண்டிப்பா சார்.
தெரியாமல் இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
கண்டிப்பா.
பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை தோளிலே சுமப்பார்கள் என்று எதிர்பார்த்தார். அவருடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடிந்தது. இப்பொழுது 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற முடியாது. பல தொகுதிகளில், கிட்டத்தட்ட 22 தொகுதிகளில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு போகும். மூன்றாம் இடத்திற்கு போகின்ற பொழுது அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி கையை விட்டு போகும் என்கின்ற பயத்தால் உளறிக் கொண்டிருக்கிறார்.
அவருக்கு எழுதி கொடுப்பதை பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொந்தமாக பேசவில்லை. ஆகவேதான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் edappadipalanisamy என்பது இன்றைக்கு நன்றாகவே தெரிகிறது. அவருடைய பேச்சிலே தடுமாற்றம் தெரிகிறது, அவருடைய பேச்சிலே தத்தளிப்பு தெரிகிறது, அவருடைய முகத்திலேயே தோல்வி கலை தாண்டவம் ஆடுகிறது.
மிக்க நன்றி சார். இப்ப சமீபத்துல வந்து edappadipalanisamy அவர்கள் பேசின அந்த விஷயங்கள் வந்து பாமக தொண்டர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுக்கு ஒரு ஊடகவியலாளரா உங்களுடைய சரியான பதிலடியா கொடுத்திருக்கீங்க நம்மளோட தொலைக்காட்சியின் வாயிலா. மீண்டும் உங்களை இது போன்ற மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம்.